அறிவில் இருக்கக்கூடிய கதை ஒரு பெரிய ப்ராஜெக்டவே உருவாக்கிறோம். ஆமாம், நல்லா ஒன்று சொல்ல மாட்டேங்க. அதே கும்பகோணத்து எல்லை கால் வந்துட்டு வா. தாத்தா உட்கார், தாத்தா உட்கார். அவசரப்பட்டுட்டியே, நல்ல நிதானமாக உட்காந்து வாயா. ஆ வா. என்னடா செய்யணும்?
இந்த உடம்பு அடிக்கடி சரியில்லாமல் போயிடுது.
கண்ணமுடு. மிதிக்கணும்னு வருத்தப்படுதியா? மிதிக்கணும்னு வருத்தப்படுறியாடா?
இல்லைங்க ஐயா.
கண்ணமுடு. கால் வந்துட்டு வா. உடம்புக்குள்ள ஏதோ ஒரு சக்தி புறப்பட்டு வந்திருக்கு, அதனால் உடல் உருகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு ஒரு எண்ணம் உன் உள்ளத்தில் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
இருக்கா? உன்னுடைய ஆதியிலுள்ள சில பழக்க வழக்கங்களால் உன் உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்.
நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆ
அதுதான் காரணமே தவிர எந்த சக்தியும் உன் உடம்பை தொடலை.
சரி.
ஆனால் இதிலிருந்து மீட்டி உன்னை நல்லா வண்டமாக்கி ஆரோக்கியமாக்கி தந்தால் போதுங்களா? இந்த ஆபத்தில்லாமல் காப்பாற்றுறேன். ரத்த டெஸ்ட்டில் வித்தியாசமான விஷயம் தெரிஞ்சுதா?
ஆ இல்லை, பைல்ஸு மாதிரி இருக்குன்னு, மூலம் மாதிரி இருக்கு.
அதெல்லாம் இயற்கையானது. பிளட் டெஸ்ட்டில் ஒரு வித்தியாசமான விஷயம் இருக்கும், மாற்றி தரேன் போ.
ஆ வேலை.
கிடைச்சாச்சு, சந்தோஷமா இருந்தா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கேரள தேசம் திருவனந்தபுரம், திருவனந்தபுரம், திருவனந்தபுரம். ரைட் வாராங்க. ஒருத்தர் மட்டுமா? நிறைய பேர் இருக்காங்க. அப்படின்னு இருக்க. ஆனந்தம் விளையாடும் வீடு நமச்சிவாயம். கல்யாண விஷயமா கேட்டு வந்தது யாரு? கல்யாண விஷயமா கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வா. இமை போல இரண்டு விழி காக்கும் தாயே, எது வந்த போதும் சுமை தாங்கி நீயே. என்ன அப்படியும் இருக்கு. சுமையா இருக்கிற பொண்டாட்டியும் இருக்கா.
இருக்கு, அடுத்து இருக்கு.
எல்லாம் இருக்கு.
கால் இருக்கு.
சொல்லும்போது உங்களுக்கு எதுவும் வருத்தமாக இருக்கு இல்லைன்னா அது எப்படி இருக்கும்?
ஆ, உட்காருங்க, நின்றுக்கிட்டே இருக்கேன். ஏக்கா உட்காருக்கா, உட்கார முடியாதா?
உட்கார முடியாது. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
வீட்டு எல்லைக்கு போகிற வழியில் பகவதி தாய் வாரா,
கோயில் இருக்கு.
தேவி சேத்திரம்.
இருக்கு.
அதிலிருந்து வலப்புறமாக போனால் ஐயன் நாராயணன் இருக்கான்.
இருக்கு.
13 ஆண்டுகளுக்கு முன்னால் உன் குடும்பத்தில் தெய்வ குற்றங்கள் நடந்துருச்சு. அதனுடைய விளைவாக இப்போ 3 ஆண்டு காலங்களாக கல்யாணம் மங்கள காரியங்கள் எதுவுமே நடக்காமல் வேதனை நடந்துக்கிட்டு இருக்கு வீட்டுக்குள்ள. இதுதான் உண்மைகள், நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கல்யாணத்துக்கு ஸ்திரீ வசியத்தை உருவாக்கி முதல்ல பெண்ணு பேசுவாங்க, ரெண்டாம் தரம் நல்ல பதிலே வராது. அப்படி தான் இதுவரை போய்கிட்டு இருக்கு. அதனால் இந்த மகர மாதம் தை மாதத்துலேருந்து எண்ணிக்கிட்டு 4 மாதத்துக்குள்ளே கல்யாணத்தை நிர்ணயம் பண்ணி மங்களத்தை உருவாக்கி தந்தால் போதுங்களா? கால் வரலாம். வரலாம். நீங்கள் கேரளாவா? தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு போயிருக்கீங்களா? இந்தா பெண்ணு வந்தாச்சு, வெற்றி உண்டு.
2 லட்சம் ரூபா பணம். 2 லட்சம் பணத்தை வேறு கொடுத்து
அந்த பணம் உறவுக்குள் உடையவன் வாங்கியிருப்பான். மீட்டி தாரேன், ஏமாறுறவன் காப்பாற்றுறேன். அதே திருவனந்தபுரம் கடன்கள் மனவேதனையால் பாதிக்கப்பட்டது யார்? வாப்பா கால் வந்துட்டு வா. ஓ, உங்களுடைய பாரி எவிடையானும்
ஆ நான் மாத்திரம். நான் மட்டும்.
கல்யாணம் ஆகலை,
இல்லை, கல்யாணம் ஆச்சு. முதல்ல திருமணம் வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு.
பொம்பளை உங்கள் கூட இல்லை, சரியா?
இல்லை, ஆமாம். ம்.
உங்களுக்கு ஒன்று சொன்னாலே புரிய மாட்டேங்காங்களே, ஷார்ப்னஸ்ஸே இல்லையே. சரி, ஓகே, கால் வந்துட்டு வாங்க. எங்களுக்கு கேட்டாலும் வெயிட்டிங் ஹேர். ஓ ஓ வரலாம். என்னப்பா வேணும்?
கடன் வேணும், முதலீடு பற்றாக்குறை, சொந்த தொழில் பண்ணணும்.
இந்தா ஒரு பம்பர் அடிக்கு பணம் கிடச்சிரும், தொழில் ஆரம்பிச்சுக்கலாம், வெற்றி உண்டு.
முதல் திருமணம் டைவர்ஸ் ஆச்சு. ரெண்டாவது உறவினர் திருமணம் முடிக்க விரும்புகிறேன் சார்.
இப்போதைக்கு அதுக்கு உத்தரவு இல்லை, சற்று பொறுமையாக இருக்கணும்.
ம். ஆ ஆ சார்.
பௌர்ணமி அன்னைக்கு வரணும், வாங்கித்தரேன்.
Ah thank you.
Karuppasamy, அதே கேரள தேசம், என் மனைவி மக்கள் மனம் மாறணும், என் இட விஷயத்தை தீர்த்து தரணும் கேட்டு வந்தவன். கால் வந்துட்டாப்பா.
உன் பிள்ளையினுடைய மனத்துக்குள்ள ஒரு கோணல் இருக்குது, அதை கொஞ்சம் நேராக்கி இயல்பாக வாழ வச்சு தந்தால் போதுமா?
ஆ சரி
இப்போ உங்கள் சொல்லலாம் கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஜெயிச்சு தந்துடுறேன்,
சாமி. துபாய்க்கு மாப்பிள்ளை கூட போக மாட்டேன் அடம் செய்வன கோளாறா?
போக வைக்கிறேன்.
இல்லை செய்வன கோளாறா இருக்குமா?
மனக்கோளாறு போக வைக்கிறேன். உன் இடம் ஒன்று விலையாகணும், அதையும் வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டு வா. ஏடி, நான் புருஷனா நீ பொண்டாட்டி, நீ புருஷனா என்ன கேட்குற நீ? உன் பொண்டாட்டி உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டுட்டானா உன் பிள்ளையினுடைய மனம் பக்குவம் அடைஞ்சிரும். உன் பிள்ளையினுடைய திசை திருப்பத்துக்கு உன் பொண்டாட்டி ஒரு காரணம். அவன் மனத்தை முதல்ல சாட்டையால் அடித்து இவளை செருப்பால் அடித்து எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஆனந்தமாக்கி தரேன். போ, அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னைய பாருங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சங்கரன் கோயில், சங்கரன் கோவில், சங்கரன் கோயில். அடுத்த உத்தரவு மூணாறு பக்கத்தில் மறையூர். பணம் இழந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம். இதோ எந்த தெய்வம் முன்னாலே. உன் பணத்தை வாங்கி தந்தா போதுமாப்பா? வேற என்னப்பா வேணும்?
நோய் நொடி இல்லாமல்.
வெற்றி மாலை கொடுப்பா. பல பூவிரியும் சோலையிலே மணப்பா, பூங்குயிலின் தேன் குரலில் இனிப்பான். இந்த பணம் ஏமாத்துனது ஏமாத்துனது தானா? வருமா? போலீஸுக்கு போய் வாங்கலாமா? சாமி நீயே மனத்தை மாற்றி தர வச்சிருவியா? இதுதான் உங்களுடைய கேள்வி. அவன் மனத்தை மாற்றி பணத்தை உனக்கு தர வைக்கிறேன். வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு உடம்புல உள்ள நோயை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து உங்களை செம்மையாக்கி தரேன். புண்ணியமா இருங்க. அதே சங்கரன் கோவில் எல்லை கால்வலி வேதனை தீர வேண்டும் என்று வந்த மகன் கால் வந்துட்டு வாப்பா. மல்லாக படுப்பா. செல்ல வாங்கி, ஏய் தாத்தாட்ட செல்ல வாங்கடா. கிழக்கு.